அனைவருக்கும் வணக்கம். இது பிரபல அஸ்ட்ரோ வழங்கும் வாராந்திர சந்திப்பு. இந்த சந்திப்பு வந்து வாரா வாரம் நமது ஜோதிட தகவல்களை பரிமாறக்கூடிய, விவாதம் பண்ணக்கூடிய ஒரு மேடை. இங்கே வந்து நமது ஜோதிட வல்லுநர்கள், அனுபவம் வாய்ந்தவங்க, மிகப்பெரிய வல்லுநர்கள்லாம் இங்க நம்ம குழுல சேர்ந்திருக்காங்க. அந்த இந்த குழு வார வாரம் அவங்களுக்கு அவங்க அனுபவத்தை ஒவ்வொரு டாபிக் மூலமாகவும் நம்ம அங்க பதிவு பண்ணிட்டு வருகிறோம். இது மூலமா இந்த காணொலிகள், இதுக்கான பதிவுகள் எல்லாமே வந்து மூணு தளத்துல நம்ம பார்க்கலாம். நம்பர் ஒன் வந்து பிரபல்யா அஸ்ட்ரோ அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும், ஸ்ரீவாரி ஜோதிடம் அப்படிங்கிற யூடியூப் சேனல் யூடியூப் சேனல்லையும், ஸ்ரீரங்கா அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்லையும் நம்ம இந்த காணொலி, நம்ம இங்க பேசுற எல்லா காணொலிகளும் மூணு சேனல்லையும் நீங்க பார்க்கலாம். அதுக்கான ஒரு அமைப்பு உங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கும். இந்த வாரம் வந்து நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா மக நட்சத்திரம். மக நட்சத்திரத்தோட இரண்டாம் பாகம் பார்க்கிறோம். கடந்த வாரம் மக நட்சத்திரம் பார்த்திருந்தோம், அதை ஒரு ப பகுதி பார்த்திருந்தோம். இரண்டாவது பகுதி இப்ப நம்ம பார்க்க போறோம். இரண்டாவது பகுதிக்கு நம்ம அதுக்கு பத்தி சொல்றதுக்காக ஜோதிட சிகாமணி திரு ஈரோடை சேர்ந்த திரு நாகராஜன் ஐயா அவர்களை நான் மேடைக்கு அழைக்கிறேன். நாகராஜன் சார்.
ஆ வணக்கம்.
வாங்க சார்.
ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்குச பாசா குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. ஓம் கம் கணபதியே நமக. அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் நம்முடைய இந்த ஜூம் மீட்டிங்கினுடைய தலைப்பு மக நட்சத்திரம். வார வாரம் நாம ஒவ்வொரு நட்சத்திரத்தை பத்தி பார்த்துட்டு வர்றோம். அதுல இந்த வாரம் நம்மளுக்கு வரக்கூடிய இந்த மக நட்சத்திரம் நட்சத்திர வரிசையில பத்தாவது நட்சத்திரமாக வருகிறது. இந்த பத்தாவது நட்சத்திரம் இது பாத்தீங்கன்னாக்கா சிம்ம ராசியில வந்து முதலாவது நட்சத்திரமாக முழு நட்சத்திரமாக முதல் நான்கு பாதங்களும் இருக்கக்கூடிய முழு நட்சத்திரமாக இது இருக்கிறது. இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா கேது பகவான். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிறந்த கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான் இந்த நட்சத்திரத்துல தான் பிறந்திருக்கிறார். அதே மாதிரி ராமாயணத்தில் இருக்கக்கூடிய ராமாயணத்துல நம்மளுக்கு ராமாயணத்தை உருவாக்க காரணமாக இருந்த சீதாதேவி இந்த நட்சத்திரத்துல தான் பிறந்திருக்காங்க. அதனாலதான் அவங்களாலதான் நம்மளுக்கு அந்த ராமாயணமே கிடைச்சுன்னு சொல்லலாம். அதே மாதிரி மகாபாரதத்துல இருக்கக்கூடிய கீதா உபதேசம் நம்மளுக்கு கிடைக்க காரணமாக இருந்த அர்ஜுனன், அவர் பிறந்தது இந்த மக நட்சத்திரம் தான். இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு வழிபாடு செய்ய வேண்டிய ஒரே இது எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அருமையான பலனை தரும். இந்த சூரிய நமஸ்காரம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ரெகுலரா செஞ்சுட்டு வந்தாங்கன்னா நல்ல பலனை கொடுக்கும். இந்த நட்சத்திரக்காரங்க எந்த ஒரு விஷயங்களை செய்யறதுனால ரொம்ப பல முறை யோசிப்பாங்க, ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பாங்க, ரொம்பவும் தயக்கம் காட்டுவாங்க, செய்யலாமா வேணாமா அப்படின்ட்டு. ஆனா இறங்கி செஞ்சுட்டாங்க அப்படின்னாக்கா அந்த காரியம் கண்டிப்பா சக்சஸ் ஆகி சரித்திரம் படைக்கும்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு ராமாயணத்துல சீதா தேவி அந்த குடிலிருந்து வெளியில வந்து அந்த ராவணன் வந்து பிச்சை கேட்கும் போது லக்ஷ்மணன் கிழித்த கோட்டை தாண்டலாமா வேணாமா தாண்டலாமா வேணாமா ரொம்ப யோசிச்சு யோசிச்சு இது பண்ணிட்டு கடைசியில தாண்டி வந்து பிச்சை போட்டாங்க. அதனால நடந்தது என்னமோ பல பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சாங்க. ஆனா இருந்தாலும் கடைசியா நம்மளுக்கு என்ன கிடைச்சது? ராமாயணம் கிடைச்சது. அதே போலதான் அர்ஜுனன் மகாபாரத போறதுல எதிராளின்னு இருக்கக்கூடிய அந்த கௌரவர்களை எல்லாத்தையுமே வந்து கொல்வதற்கு ரொம்பவுமே தயங்கினார். அதனால மாட்டவே மாட்ட முடியாதுட்டார். அப்பதான் கிருஷ்ணர் அவருக்கு வந்து உபதேசம் பண்ணினார். அதன் மூலமாக நம்மளுக்கு என்ன கிடைச்சது? கீதா உபதேசம், பகவத்கீதை கிடைச்சது. அதனால இந்த நட்சத்திரக்காரங்க யோசிச்ச ஒரு காரியம் செஞ்சாலும் கண்டிப்பாக அது ஒரு சரித்திரம் படைக்கக்கூடிய காரியமாகத்தான் இருக்கும். ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகத்தான் இருக்கும். இந்த நட்சத்திரக்காரங்க ஆன்மீகத்துல ரொம்ப ஈடுபாடு வச்சிருப்பாங்க. அவங்க கடவுள் பக்தி ஆன்மீகத்துல ரொம்ப ரொம்ப பயபக்தியா இருப்பாங்க. அதே போல இவங்களுக்கு அமானுஷ்ய சக்தி ஒண்ணு கண்டிப்பா உண்டு. அவங்களுக்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடியதை முன்னாடியே கணிக்கக்கூடிய ஒரு பவர் வந்து இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாக இருக்குது.
அதே மாதிரி இந்த மக நட்சத்திரக்காரங்க பில்லி சூனியம், பேய் பிசாசு, இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் மீது அதிக நம்பிக்கையும் கொண்ட வச்சிருப்பாங்க இவங்க. இந்த செய்வினை கோளாறு எல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு கொஞ்சம் நம்புவாங்க அவங்க. அந்த மாதிரியான குணாதிசயம் உள்ளவங்க தான் இந்த நட்சத்திரக்காரங்க. இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா பித்ருக்கள், அதாவது அப்பா, தாத்தா, மூதாதையர்கள் அவங்களுடைய சாயல்ல தான் பெரும்பாலும் இருப்பாங்க இவங்க. யாரோ இந்த மக நட்சத்திரக்காரங்க மூதாதையருடைய சா சாயல்ல கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்களுக்கு சிறுநீரக கோளாறு, இருதய பாதிப்பு இந்த மாதிரியான இதுதான் வந்து தொந்தரவு கண்டு கண்டு வரும் இவங்களுக்கு. இவங்க எப்பவுமே தலைமை பதவி தான் விரும்புவாங்க. கீழே அடுத்தவங்களுக்கு கீழே வேலை செய்யறது வந்து ரொம்ப நாளா வேலை செய்ய மாட்டாங்க. கொஞ்ச நாள் இருந்தாலும் இவங்க கூடிய சீக்கிரமா தலைமை பதவிக்கு வந்துருவாங்க. இவங்களுக்கு கீழே தான் நிறைய வேலை செய்வாங்க. இவங்களை சுத்தி ஒரு ஒரு பட்டாளமே இருக்குன்னு சொல்லலாம். இவங்க யாருக்கும் வந்து தலை வணங்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க இருக்கக்கூடிய அந்த சிம்ம ராசியினுடைய அதிபதி சூரிய பகவான். எப்படி சூரியனை சுத்தி மற்ற கிரகங்கள் சுத்தி வருது, அதே போல இந்த மக நட்சத்திரக்காரங்களும் சுத்தி நிறைய பேர் இவங்களுடைய தயவை எதிர்பார்த்து தான் இருப்பாங்க. இந்த மக நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னாக்க பெரும்பாலும் கலைத்துறையில அடி அதிகப்படியான ஈடுபாடு இருப்பாங்க. சினிமா, நாடகம், அந்த சினிமாவிலேயே பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஆரம்ப, அதாவது கதை எழுதுறதுலேருந்து டைரக்ஷன் பண்றதுலேருந்து நடிக்கிறது, நடிப்புத்துறை, பரதநாட்டியம், இசை, எடிட்டிங்கு, கேமரா, இந்த மாதிரியான இதில் வந்து ரொம்பவுமே அனைத்து சீ கலைகளிலுமே பார்த்தீங்கன்னாக்கா கைதேர்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. அது மட்டுமல்ல, அதில் ஜெயித்தும் காட்டுவாங்க. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அரசியல் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஒருவேளை அரசியல் ஈடுபாடு நிகழ்ந்தா கூட வந்து அரசியல் ஈடுபாடு அரசியல்வாதிகளோடு கண்டிப்பா அந்த தொடர்பு கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு மிக சுலபமாக கிடைச்சிடும் உங்களுக்கு. இவங்க எதிர்பார்க்காமே அந்த தொடர்பு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அடுத்து இந்த நட்சத்திரக்காரங்க எங்க குடியிருந்தாலும் இவங்க வீட்டுக்கு ப பக்கத்துலயோ எழுத்து முறையோ பார்த்தீங்கன்னாக்கா இதே சிம்ம ராசிக்காரங்க கண்டிப்பா குடியிருப்பாங்க யாரோ ஒருத்தர். கண்டிப்பா அவங்களுக்கு இவங்களுக்கு அடிக்கடி பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். இவங்க எங்க போய் குடியிருந்தாலும் பக்கத்துல ஒரு சிம்மராசிக்காரன் கண்டிப்பா இருப்பாங்க. கண்டிப்பா அவங்களுக்கு அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு சண்டை, பிரச்சனைகள், சங்கடங்கள் வந்து கொண்டே இருக்கும். இவங்க வீட்டுக்கு பக்கத்துல ஆலமரம் இருக்கும் அல்லது இருப்பது ரொம்ப விசேஷம். அப்படி இருந்தால் அது நன்மை தரக்கூடிய செயலாக தான் இருக்கும். அது இவங்க சின்ன வயசுலயே வந்து லவ், அதாவது காதல் ஏற்பட்டு காதல் வந்து தோல்வியில முடியும். அதே போல படிப்பு அப்படித்தான் இவங்க ரொம்ப சிரமப்பட்டு தான் வந்து டிகிரி பாஸ் பண்ணணும். நிறைய பேர் அரியர் வச்சு ரெண்டு முறை மூணு முறை எழுதி தான் வந்து பாஸ் பண்ற சூழ்நிலையே கண்டிப்பா ஏற்படும். இவங்க குடும்பத்துல பார்த்தோம்னாக்கா அம்மாவுடைய ஆதிக்கம், தாயினுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும். இவங்க எந்த காரியம் எந்த செயல்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதை திறமையா முடிக்காம தூங்கவே மாட்டாங்க. அதுவும் இல்லாம அதை செய்யக்கூடிய வேலை பர்ஃபெக்டா இருக்கும். யார் பார்த்தாலும் இவங்களுடைய வேலையில ஒரு சிறு குறைய கூட சொல்ல முடியாத அளவுக்கு தான் இவங்களுடைய வேலை இருக்கும். இந்த மக நட்சத்திரத்துல பெண்கள் பிறந்தால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இந்த நட்சத்திரக்கார பெண்கள் வந்து ஈஸியா வந்து சுல மிகச் சுலபமாக இவங்களை வந்து மற்றவங்க ஏமாத்திடலாம். அதனால வந்து ஒரு சில பெண்கள் தடமாறி போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெரும்பாலும் பார்த்தோம்னாக்கா நூற்றுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் பார்த்தோம்னாக்கா தடமாறி போயிருவாங்க. ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் ரொம்பவுமே அவங்களுடைய சூழ்நிலை, குடும்பனுடைய பாரம்பரியம், முன்ஜென்ம கர்மா இதுபடி பார்த்து பார்த்து அவங்க கொஞ்சம் சரியான முறையில் இருப்பாங்க. அதனால பெண்கள் மட்டும் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இவங்க வீட்டுக்கு பக்கத்துல பார்த்தோம்னாக்கா ஒண்ணு கிறிஸ்தவர்களோ அல்லது கிறிஸ்தவருடைய சர்ச்சோ கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி ஒரு முஸ்லிம் வீடு யாராவது குடியிருப்பாங்க. அதாவது வேறு மதத்துக்காரங்க இவங்க வீட்டு பக்கத்துல கண்டிப்பா இருப்பாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இவங்க பெரும்பாலும் முன்னோருடைய சாயல்ல இருப்பாங்க, அல்லது முன்னோருடைய சாயல்ல இவங்க வீட்டுல கூட யாராவது இருக்கலாம். இவங்களுக்கு வந்து உணவு தொழில் ஒத்து வரும். கேண்டீனு, கேட்ரிங்கு இந்த மாதிரியான தொழில் வந்து இவங்களுக்கு ஒத்து வரும். பெரும்பாலும் இந்த நட்சத்திரக்காரங்க அதிகமாக பொய் பேச மாட்டாங்க. நேர்மையாகவும் கண்ணியமாகவும் இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்காக பொய் பேசி பேரை கெடுத்துக்க மாட்டாங்க. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் நல்லாவே உண்டு. ஒரு வீடுல பல வீடுகள் கட்டுவாங்க, இடம் வாங்குவாங்க. அதன் மூலமாக ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு உங்க சொத்து சேர்ப்பு சேர்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. பெரும்பாலான மக நட்சத்திரக்காரங்க மேல் மாடியில குடியிருப்பாங்க. வீட்டுல பார்த்தோம்னாக்கா மேல் மாடியில குடியிருப்பாங்க. பெரும்பாலும் இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆஜான பாகுவா, ரொம்ப ஜெய்ஜாண்டிக்கா இருக்கான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப நல்லா பருத்த உடம்பு, நல்லா ஜெய்ஜாண்டிக்கா இருப்பாங்க. இவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆண் வாரிசு கண்டிப்பாக உண்டு. இவங்களுக்கு ஆண் வாரிசு கண்டிப்பாக பிறக்கும். இவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் தன்னுடைய முப்பத்தி ஐந்து வயதிற்கு மேல் நல்ல முன்னேற்றம், பொருளாதாரத்திலும் சரி, செல்வ செழிப்பு, பண வசதி, வீடு வாசல், சொத்து சுகம், காரு, பங்களா அனைத்து விஷயங்களிலும் தன்னுடைய முப்பத்தைந்து வயதுக்கு மேல் நல்ல முன்னேற்றம் அடைவார்கள் அவர்கள். அடுத்து இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேலையை செஞ்சாக்கா இரவு பகல் பார்க்காம வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இவங்க தான். ஆனா படுத்து தூங்குனாங்கன்னு இவங்கள மாதிரி தூங்குறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லலாம். நல்லா தூ நல்லா தூங்குவாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் தூங்குச்சோன்னா கூட படுத்து தூங்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வீட்டுல கண்டிப்பாக அரசு துறையில் கவர்மெண்ட் ஜாப்ல யாராவது ஒருத்தர் கண்டிப்பா வேலை செய்வாங்க. இல்லை இவங்க நெருங்கிய உறவினர் இல்லையாவது கண்டிப்பா இருப்பாங்க. இவங்களும் அல்லது இவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த சீட்டு நடத்துறது, ஷேர் மார்க்கெட் இது பண்றது, மியூச்சுவல் ஃபண்டு இந்த மாதிரியான இதுல எல்லாம் கண்டிப்பா இவங்க ஈடுபடுவாங்க.
இவங்களுக்கு ஆன்மீகத்துல அதிகமான ஈடுபாடு இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேல கண்டிப்பா இவங்க ஒரு கோயில் கட்டுறது, கோயில் பராமரிக்கிறது, அட்லீஸ்ட் கோயில் வரவு செலவு பார்த்துக்கிறது போன்றவற்றில் அதிகப்படியான ஈடுபாடு இவங்க செலுத்துவாங்க அவங்க. அடுத்து இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா வீட்டுல வந்து நாய் கண்டிப்பா நாய் வளர்க்க ஆசைப்படுவாங்க. நாய், பூனை இந்த மாதிரியான செல்ல பிராணிகளாக வளர்ப்பதில் ஆசைப்படுவாங்க. சப்போஸ் அப்படி வளர்க்கலைன்னா கூட தெருநாய்க்காவது ஏதாவது தீனி வாங்கி போடுறது, பிஸ்கட் வாங்கி போடுறது, இந்த மாதிரி இது பண்ணுவாங்க. இவங்க வீட்டுக்கு வந்தா ஒரு செல்ல பிராணி கூடவே வரும். அந்த அளவுக்கு செல்ல பிராணி மேல ரொம்பவுமே ஈடுபாடு வச்சிருப்பாங்க. இவங்க வீட்டுக்கு வந்து எலி அதிகமா வந்துட்டு போயிட்டு இருக்கும். ஏன்னா மக நட்சத்திரம் அப்படின்னாவே வந்து ஆண் எலிதான். அதனால ஆண் எலி வந்துட்டு போயிட்டு இருக்கு. முகமில்லாத தெய்வத்தினுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு உங்களுக்கு. விநாயக பெருமானு, பிரத்யங்கர தேவி, வாராகி அம்மன், லட்சுமி நரசிம்மர், நரசிம்மராவது இதெல்லாம் வந்து இவங்க வந்து வணங்குறது வந்து ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டுமல்ல, குருமார்கள் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு உங்களுக்கு. மூதாதையர் வழிபாடு இவங்க வருஷம் வருஷம் தவறாம வந்து பித்திருக்களுக்கு வழிபாடு செய்ய செய்ய இவங்களுடைய வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போகும். இவங்க வீட்டுல கண்டிப்பா ஒரு ஊஞ்சல் ஒண்ணு இருக்கும். ஊஞ்சல் கண்டிப்பா இவங்க வீட்டுல ஒண்ணு இருக்கும் கண்டிப்பா. அதே மாதிரி இவங்க வீட்டுல மூங்கில் சேர், பழைய காலத்து சேர் ஒண்ணு வச்சிருப்பாங்க. அல்லது பல்லக்கு பல்லக்க போற ஒரு பொம்மை இருக்கும். இதெல்லாம் வச்சிருப்பாங்க. இப்படி சப்போஸ் இல்லைன்னா கூட ஒரு மூங்கில் சேரை கூட ஒண்ணு வாங்கி போடலாம். அதுல வந்து ஓய்வு எடுக்கிறது இதெல்லாம் வந்து ரொம்பவுமே விசேஷம். மக நட்சத்திரம் அப்படின்னாவே வந்து டைனிங் டேபிள், சாப்பிடக்கூடிய இடம். இவங்க ஏதாவது ஒரு பிரச்சனை அல்லது ஓய்வு எடுக்கணும், ஏதாச்சும் கதை எழுதுறது அல்லது சிந்திக்கணும், இது ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா அந்த டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து சிந்திச்சாங்கன்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு. இவங்க வந்து ரொம்ப இனிப்பு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த வகையான இனிப்பா இருந்தாலும் ரொம்ப அதிகமா விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ஐஸ்கிரீம்னா ரொம்ப ரொம்ப இவங்களுக்கு ரொம்ப விருப்பம் தான் அதிகம் கண்டிப்பா. ஐஸ்கிரீம்ல என்னென்ன எத்தனை விதமா இருக்குதோ அத்தனை விரும்பி சாப்பிடுவாங்க.
அது இல்லாமல் ஃப்ரிட்ஜில் கூலிங் ஐட்டம், ரொம்ப குளிர்ச்சியான ஐட்டங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இவங்க மலை பிரதேசங்களுக்கு அதிகமாக போயிட்டு வர்றதை ரொம்ப விரும்புவாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த மக நட்சத்திரக்காரங்க. இந்த மக நட்சத்திரக்காரங்க பார்த்தோம்னாக்கா வாழ்க்கையில போராடி ஜெயிப்பாங்க. இவங்களை எப்பயுமே வெற்றி என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. இவங்களுக்கு திருமணம் என்பதை பார்த்தாக்கா சொந்தத்திலையும் அமையலாம் அல்லது வெளியில கூட அமையலாம். ரெண்டுமே வந்து ஒத்து போகக்கூடிய ஒண்ணுதான். ஏன்னா ஏழாம் வீடு பார்த்தாக்கா சனி பகவானுடைய வீடா வர்றதுனால சொந்தம் இல்லாத வெளி இடத்துல கூட வரணும் அமையும். அதே மாதிரி பார்த்தோம்னா சொந்தத்துல சூரியன் வீடு, இந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய வீடு தந்தை வழி மூலமாக வரலாம். அதே மாதிரி சந்திரன் மகத்துல வர்றதுனால தாய் வீடு சொந்தத்தின் மூலமாகவும் வரலாம். தாய் தந்தை உறவில் கூட இவங்களுக்கு வரணும் அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நட்சத்திரக்காரங்க பெரும்பாலும் கலைத்துறையில் மிகவும் பிரகாசிப்பார்கள். அதே போல அரசியலிலும் பிரகாசிப்பார்கள். இவர்களை எதிர்த்து யார் சென்றாலும் அவர்களுடைய பாதி பலம் இவர்களுக்கு வந்துவிடும் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆன்மீக கடவுள் பக்தி உங்களுக்கு உண்டு. அதன் மூலமாக கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு உண்டு என்று கூறி என்னுடைய இந்த உரையை இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றிங்க. ரொம்ப தெளிவான விளக்கம் வந்து கொடுத்துருக்காருங்க. மக நட்சத்திரத்தை பற்றி வந்து என்னென்ன இருக்கோ அதை வந்து ஐயா வந்து ரொம்ப தெளிவாக வந்து சொல்லிட்டாருங்க. ஐயா பார்த்தோம்னா முப்பது வருடத்துக்கு மேலே வந்து பாரம்பரிய ஜோதிடராக வந்து இருக்காருங்க. ஸோ இவர் வந்து சொல்கிற கருத்துக்கள் எல்லாமே வந்து ஒரு நல்ல நல்ல கருத்துக்களாக வாழ்க்கைக்கு உதவுற கருத்துக்களாக தான் வந்து இருக்குங்க. ஸோ அதனால் வந்து அவருக்கு வந்து நம்ம குழுவின் சார்பாக ரொம்ப நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார்.